நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காரசாரமான மட்டன் மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் 1/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். மட்டனை நல்லா வாஷ் பண்ணி இது மாதிரி குக்கரில் எடுத்துக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்ததாக கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூள் சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போதும். அடுத்ததாக மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது மசாலா எல்லாத்தையும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க, ஒன்றோட ஒன்றா ஒட்டுற மாதிரி. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேணாம் இப்போதைக்கு, அந்த கறியில் உள்ள தண்ணியே போதும். இப்போது உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 7லேருந்து 8 விசில் வரைக்கும் விடுங்க. இப்போ விசில் வந்து இறங்கிருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கறி வந்து நல்லா வெந்திருக்குது. நீங்கள் வந்து ஒரு 7 விசில் 8 விசில் வரைக்கும் வைங்க. வச்சுட்டு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க கறி வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா கறி வந்து வேகிறது வந்து ஒவ்வொரு ஆடை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகும். கறி வந்து நல்லாவே வெந்திருக்குது. இப்போது நம்ம மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் வந்து எடுத்துக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அளவு எடுத்துக்கோங்க. மிளகு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் சாப்பிட்றீங்களோ அந்தளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு பேனில் போட்டு நம்ம வந்து வதக்கிடலாம். எண்ணெய் தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இதில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பேனில் வந்து லைட்டாக வதக்கிக்கலாம். நம்ம பேனில் வந்து வதக்கின மசாலா எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சியில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம இது எல்லாத்தையும் வந்து அரைச்சி நம்ம பொடியாக தான் எடுக்க போகிறோம். இப்போது ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10 வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. சப்போஸ் வதங்க லேட் ஆகிற மாதிரி இருந்தால் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் உப்பு ஆட் பண்ணும்போது வந்து வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கறியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். கறியை அந்த வதக்கின வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கறி வேக வச்ச தண்ணியோட தான் வந்து இதில் ஆட் பண்ணியிருப்போம். அந்த தண்ணிலாம் வந்து நல்லா சுண்டி வரணும். அதனால் வந்து அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வறுவலுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம பொடியாக அரைச்சாச்சு. அந்த மசாலா பொடியை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம குக்கரில் வந்து கறி வேக வச்சுட்டோம். அதனால் வந்து தண்ணி சுண்டுறதுக்காக தான் வந்து நம்ம அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம். லைட்டாக வந்து தண்ணி சுண்டும் பொழுதே வந்து நம்ம இந்த மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி நல்லா சுண்டிருச்சு. இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான மட்டன் மிளகு வறுவல் ரெடி. இதை நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், இல்லை வந்து சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா மிளகு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்தளவுக்கு மிளகு ஆட் பண்ணீங்களோ அந்தளவுக்கு வந்து காரம் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். RK Travels Trip is Life சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.